சந்தோஷ், என்கிட்ட இன்னொரு கேள்வி இருக்குப்பா.
சொல்லுங்க.
எனக்கும் இதே பிரச்சனை இருக்கு, உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு.
இதே பிரச்சனை இருக்கு கண்டிப்பாக.
என்னையும் வந்து நாலு துண்டா வெட்டுவேன், எட்டு துண்டா வெட்டுவேன்னு சொல்லி கமெண்ட்ல போட்டுட்டே இருக்காங்க. ஒரு ஆயிரம் கமெண்ட் இருக்கு. இதை நான் சென்னை காவல்துறை ஆணையர்கிட்டையும் கொடுத்தாச்சு, மதுரையிலையும் கொடுத்தாச்சு.
ஓகேண்ணா,
இது போல உங்களுக்கும் வந்து நிறைய கொலை மிரட்டல்கள் வருது அந்த இன்ஸ்டா ஐடி மூலியமா, அது இது மூலியமா.
வருதான். ஆமாண்ணா,
ஆனா நாம யார்கிட்டயாவது ஏதாவது ஒன்று தப்பா பேசுனா நம்ம மேல அரசாங்கம் நடவடிக்கை இருக்குது.
நம்ம மேலே மட்டும் வழக்கு வருது, நடவடிக்கை எடுக்கிறாங்க.
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு கருத்து?
நான் கண்டிப்பாக நான் இது வந்து எப்படின்னா, நம்ம கம்யூனிட்டி பீப்புள்ஸ் வந்து ஒன்று கூட மாட்டாங்க, ஏதோ பிரச்சனைனா கூட வர மாட்டாங்க அன்ற அதை வந்து அவன் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நம்மளை பேசி வரானா. அது இந்த காவல்துறைக்கும் தெரிஞ்சிருக்கு. இது நம்ம மக்கள் வந்து இப்போ ஒருத்தனுக்கு பிரச்சனைனா அந்த ஒருத்தனே தான் ஃபேஸ் பண்ணுவான் அந்த பிரச்சனையை, இவங்க ஒன்று கூட மாட்டாங்க, போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் அறிவிக்க மாட்டாங்கன்றது இந்த தமிழக அரசுக்கும் சரி, இந்த தமிழக காவல்துறைக்கும் சரி, இந்த போலி தமிழ் தேசியவாதிகளுக்கும் சரி, கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நம்ம ஒன்று கூட மாட்டோன்றது. அதை அதை ஒரு பேஸாகவே வச்சு தொடர்ந்து நம்மளை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டாங்கண்ணா.
உண்மை. நான் இது என்னுடைய இதுலேயும் நான் பார்த்துட்டேன். காவல்துறை அதிகாரி என்ன சொல்றாங்கன்னா, என்னங்க மிரட்டல் தானேங்க அப்படின்னு சொல்லி அசால்ட்டா.
அது ஒரு சைடு உயிரிழப்பு ஆன பிறகு தான் அந்த நடவடிக்கை எடுக்கும்னா மொதல் உயிர் என் கூட என் உயிராக கூட இருந்துட்டு போகுதுண்ணா.
பாருங்க உறவுகளை, எவ்வளோ தூரம் நொந்து போய் நாங்கள் பேசணும் அப்படின்னா, எங்களுக்கு வந்து நம்ம இந்த அமைப்பு எடுத்து செய்யக்கூடிய காரணங்கள் நாளுக்கு நாள் வலுவாயிட்டே இருக்கு. ஒரு நியாயமான கோரிக்கை அவன் செய்கிறா, நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், நடவடிக்கை இல்லை. ஆனால் அவன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், உடனே நடவடிக்கை, சிறை. இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இல்லை. இதைத்தான் நம்ம இதில் பார்த்துட்ருக்கோம்.